ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்யைன்னு சொல்றது தான் சங்கரரோட முக்கிய ஸ்லோகம். மற்றவங்க உலகம் உண்மைன்னு சொல்றாங்களே, எது உண்மை? பதில்: இரண்டும் சரிதான். வெவ்வேறு பக்குவத்துல இருக்கிறவாளுக்காக வெவ்வேறு கோணத்துல இருந்து சொல்றதுனால அப்படி இருக்கு. ஒரு ஆத்ம சாதகன் சத்தியங்கிறது உண்மை எப்பவும் மாறாம ஒரே மாதிரியா இருக்கணுங்கிற வரையறையோட தான் அபியாசத்தை ஆரம்பிக்கிறான். அப்புறம் உலகத்தை உண்மை இல்லைன்னு ஒதுக்கறான். ஏன்னா அது மாறிக்கொண்டே இருக்கு. இப்படி நேத்தி நேத்தி இது இல்லை இது இல்லைன்னு தள்ளிக்கொண்டே வர்றப்போ அதுக்கு மேல தள்ள முடியாம உண்மைதான் ஏகமா மிஞ்சறது. இப்போ எதையெல்லாம் முன்னாடி பொய்ன்னு தள்ளினானோ அதெல்லாம் மிஞ்சின ஏகமாகத்தான் இருக்கு. ஏகந்தான் அநேகமாயிருக்கு. இப்போ என்ன சொல்றான்? இந்த ஏகமான உண்மையில இருந்து பார்க்கும்போது இந்த உலகமும் உண்மைதாங்கிறான். வாஸ்தவத்துல அந்த ஏகம் மாத்திரம்தான் இருக்கு, இருப்பு மாத்திரம்தான் உண்மை, இருப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. சத்தியம்ங்கிற வார்த்தை சிலர் வேறு வேறு விதமா உபயோகிக்கிறா. சத்தியத்தின் வெளிப்பாடு மூணு தரத்துல இருக்குன்னு சொல்றா. அதாவது விவகார சத்தியம், பிராதிபாசிக சத்தியம், பரமார்த்த சத்தியம்னு மூணு சத்தியம். விவகார சத்தியம் அதாவது ஒரு நாற்காலி இருக்குன்னா அதை நானும் பார்க்கிறேன், பிறரும் அதை பார்க்கிறா. இந்த உலகத்தை நானும் பார்க்கிறேன், பிறரும் பார்க்கிறா. உலகத்தை விவகார சத்தியம்னு சொல்றா. பிராதிபாசிக சத்தியம் கயிறு பாம்பா தெரியறது. அப்படி நினைக்கிற எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவாளுக்கு இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்தில குறிப்பிட்ட சூழ்நிலைகள்ல ஏற்படுறது கனவுல வர்ற உலகத்தை பிராதிபாசிகம்னு சொல்றா. ஏன்னா மத்தவா பார்க்கலையாம், அவனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுதான். பரமார்த்த சத்தியம் எங்கும் எப்போதும் மாறாமல் ஒரே இயல்பா எது இருக்கோ அது. உலகத்தை சிலர் விவகார சத்தியம்னு சொல்றா, வேறு சிலர் அதை ஒதுக்குறது இல்லை. அதுவும் மனசு போடுற படம்தான், அதனாலே அதுவும் பிராதிபாசிகம்னு சொல்றா. கேள்வி: துவைதம்னா என்ன, அத்வைதம்னா என்ன? பதில்: தேகமாத்ம புத்திதான் துவைதம். நான் இந்த உடம்புதான்ங்கிறது. உடம்போட நம்மளை சேர்க்கலைன்னா அத்வைதம். கேள்வி: மோட்சத்துக்கான வழி என்ன? பதில்: இதோ கேட்கிறேன் இல்லையா, அதுதான் மோட்சத்துக்கான வழிக்கு வந்துட்டு. கேள்வி: கர்மயோகம்னா என்ன? பதில்: செய்யறவன் நான்கிற எண்ணம் போறது, செய்யறது நான் தான்கிற எண்ணம் இல்லாம வேலை செய்யறது, இதுக்கு பேர் தான் கர்மயோகம். ஞானி ஒருத்தன் தான் உண்மையிலேயே கர்மயோகி.
கேள்வி: நான்கிற எண்ணம் இல்லைன்னா எப்படி வேலை நடக்கும்? பதில்: முதல்ல நான் போகட்டும், அப்புறம் வேலை நடக்கிறதா இல்லையான்னு பார்க்கலாம். கேள்வி: சங்கரர் துறவைத்தான் வலியுறுத்துறார், கர்மங்களை துறந்துடுன்னு தானே சொல்றார். பதில்: ஆமாம், துறவைத்தான் உபதேசிக்கிறார். ஆனா அவர் நிறைய பாஷ்யங்கள், சாஸ்திரங்கள், ஸ்துதின்னு நிறைய வேலை பார்த்திருக்காரே, நிறைய வாதங்கள் செஞ்சு சன்மதத்தை ஸ்தாபிச்சாருன்னு சொல்றா. வேலையை செய்வோமா விட்டுடுவோமான்னு தேவையில்லாம சிரமப்படுத்திக்காதேல். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் இந்த வேலையெல்லாம் யாரோடதுன்னு தெரியும், யாரு செய்யறதுன்னும் தெரியும். வேலை தானே நடக்கும். செய்யறவன் நான் தானே நினைச்சா அதுக்கான கர்மபலனை அனுபவிச்சே தீரணும். செய்யறவன் நான்கிற நினைப்பு போயிடுத்துன்னா நம்மளோட வேலைன்னு ஒரு வேலையும் இல்லை. அவன்தான் உண்மையான துறவி சந்நியாசி. கர்மத்தை துறந்தவன் சந்நியாசி இல்லை, கர்த்திருத்துவத்தை துறந்தவன் தான் உண்மையிலே சந்நியாசி. கேள்வி: அகந்தை எப்படி கிளம்புறது? பதில்: உண்மை இங்கே இப்போவே இருக்குங்கிறேன். அதை பார்க்கறத விட்டுட்டு தேவையில்லாததையெல்லாம் யோசிக்கிற. அகந்தை எப்படி கிளம்புறது? இப்படித்தான் தேவையில்லாத கேள்வியை கேட்டுக்கொண்டு. கேள்வி: உலகம் உண்மையிலேயே இருக்கா? எனக்கு உலகம் உண்மைன்னு தான் தோணுது. பதில்: ஆமா, உலகம் உங்களிடம் வந்து சொல்லித்து நான் இருக்கேன், நான் உண்மைன்னு. உலகம் நம்ம உள்ளே இருக்கா, நமக்கு வெளியே இருக்கா, நம்மளை விட்டு தனியா இருக்கா? கேள்வி: இது நம்ம கர்மந்தானா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? பதில்: அது நம்மளை பாதிக்கும், அதிலேயே தெரிஞ்சுக்கலாம். பாதிக்கலைன்னா அவன் கர்மம் இல்லை. கேள்வி: உண்மையை புத்திபூர்வமா தெரிஞ்சுக்கிறது போதுமா? பதில்: புத்தி பூர்வமா தெரிஞ்சுக்காம எப்படி அபியாசம் பண்ணுவேன்? முதல்ல புத்தி பூர்வமா தெரிஞ்சுக்கோங்கோ, அதை அபியாசிங்கோ, அனுபவத்துக்கு கொண்டு வாங்கோ. பகவான் யாரும் கேள்வி எதுவும் கேட்காமல் பொதுவா பேசினது. பதில்: நாம பொதுவா இல்லாம ஒரு சித்தாந்தத்துக்குன்னு நின்னா மத்தவா சித்தாந்தத்தை கண்டனம் பண்ணணும். அது எல்லாம் மடாதிபதிகளோட சமாச்சாரம், தொல்லை. நாம எப்பவும் பொதுவா நிக்கணும். எல்லோரும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. அவாவாளோட பூர்வ சம்ஸ்காரத்தையும் பக்குவத்தையும் பொறுத்து வேறுபடுவா. ஒருத்தருக்கு ஞானம் எளிமையா தெரியும், ஒருத்தருக்கு பக்தி, ஒருத்தருக்கு தியானம், ஒருத்தருக்கு கர்மம். வாஸ்தவத்துல ஞானம், பக்தி, தியானம், கர்மம் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சது. ஆரம்பத்துல எடுத்த எடுப்பிலேயே ஹிருதயத்திலே நிர்குணத்திலே நின்னுட முடியாது. சகுனத்திலே மனசு பிடிபட்டாதான் மற்ற சிந்தனை போகும். சகுனத்திலே மனசு ததாகாரமாகும் போதுதான் நிர்குணம் பிடிபடும். அதனால எல்லா வழியும் அவசியம். பகவத்கீதையிலே முதல்ல எடுத்த உடனேயே கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இப்படித்தான் சொல்றார். உனக்கு எனக்கும் யாருக்கும் இங்கே பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை.
அப்புறம் அவரே ஆதித்தனுக்கு முன்னாடியே நான் பிறந்தேன், எனக்கு என்னோட எல்லா பிறப்பும் தெரியும், உனக்கு தெரியாதுங்கிறார். நீ இப்போதானே பிறந்த, எப்போ ஆதித்தனுக்கு முன்னாடி பிறந்தேன்னு அர்ஜுனன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். என்னதான் உள்ளதை உள்ளபடி சொன்னாலும் அவனவன் பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி தான் கிரகிப்பான். முழிச்சு கொண்டு இருக்கும்போது இந்த உடம்புதான் நான்னு சொல்றா, கனவுல வேற உடம்பை நான்னு சொல்றா, தூங்குறப்ப உடம்பே இல்லாமே இருக்கே. ஜீவனுக்கே இத்தனை உடம்பு இத்தனை விசேஷம் இருக்கும்போது ஈஸ்வரனுக்கு இருக்காதா? எந்த மார்க்கமா இருந்தாலும் பெரியவா அதை ஊக்குவிக்கத்தான் செய்வா. எல்லாம் மார்க்கமும் ஒரே இடத்துலதான் சேர்க்கும். கேள்வி: சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்கா? பதில்: அங்கேயெல்லாம் போறதுக்கு யாரோ ஒருத்தன் இருக்கணுமே, அவன் யாருன்னு பாருங்கோ. வீட்டுல தூங்கும்போது சொப்பனத்துல இன்னொரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. நாம இந்த நனவு இடத்தை விட்டு கனவு இடத்துக்கு போனோமா? இல்லை கனவு இடம் இங்கே வந்ததா? எது உண்மை, கனவா இல்லை நனவா? கேள்வி: கர்ம காமத்தை விட வேண்டாமா? பதில்: இந்த நினைப்பை விடுங்கோ, வேற எதையும் விட வேண்டாம். எதை பார்த்து சலனப்படுறதுக்கும் நீங்க இருக்கணும். எதை பார்த்து சலனப்பட்டாலும் சலனப்படுறதுக்கு முன்னாடியும் சலனப்படுற போதும் சலனம் முடிஞ்ச பிறகும் நீன்னு ஒன்று சர்வசாதாரணமா இருக்கும் இல்லையா? அதுதான் ஆத்மா. அதுக்கு எந்த சலனமும் இல்லை, காமமும் இல்லை. அதுதான் நான். அது எப்பவும் அறிவு மாத்திரமா இருக்கு. கேள்வி: யாத்திரை முதலியன நல்லதா? பதில்: ஆமாம், நல்லது. கேள்வி: ஆத்மாவை அடைய தேவையானது என்ன? பதில்: அகந்தை நாசமாகணும். ஆத்மாவை அடையறதுன்னு ஒண்ணு உண்மையிலேயே இல்லை. ஆத்மா இல்லாத ஒரு கணமும் இல்லை. ஆத்மா நித்திய சித்தம், புதுசா வரப்போறது இல்லை. புதுசா வந்தா போயிடும். உள்ள பொருள்னா அது எப்பயும் இயல்பாவே இருக்கணும். நீங்க இருக்கிறபடியே இருந்தா போதும். கேள்வி: யக்னம்னா என்ன? ஞான யக்னம்னா என்ன? பதில்: யக்னம்னா என்னன்னு சாஸ்திரங்கள்ல இருக்கு, தெரிஞ்சுக்கோங்கோ. ஆத்ம விசாரம்தான் ஞான யக்னம். கேள்வி: முக்தர்கள் வேற வேறையா இருப்பாங்களா? பதில்: வெளித்தோற்றத்திலேயும் செயல்லேயும் வேற வேறையா தெரிஞ்சாலும் அவளோட ஞானம் ஒன்னாத்தான் இருக்கும். கேள்வி: ஒரு குருவுக்கு அடிமை செஞ்ச பிறகு வேற குருவை கும்பிடலாமா? பதில்: குரு ஒண்ணுதான், அது ஸ்தூல உடம்பில்லை. குருவை உடம்பா பாக்குறது பாவம்னே சொல்றா. கேள்வி: ஜே கிருஷ்ணமூர்த்தி குரு அவசியமில்லைன்னு சொல்றாரே? பதில்: உண்மையை உணர்ந்த பிறகு வேணா அப்படி சொல்லலாம். அவருக்கு எப்படி உண்மை தெரிஞ்சதாம்? கேள்வி: நீங்க பெரியவங்க, பெரிய நிலையில இருக்கீங்க. நாங்கெல்லாம் சம்சாரத்துல மாட்டிக்கொண்டு இருக்கோம். கீழான ஆத்மாக்களான எங்களால் என்ன செஞ்சிட முடியும்? பதில்: எல்லோரும் பெரிய நிலையில தான் இருக்கோம். யாரும் சம்சாரத்துல இல்லை, யாரும் மாட்டிக்கவும் இல்லை. கேள்வி: கீதையில புருவ மத்தியில ஏகாக்கிரம் பண்ணி பிராண கும்பகம் பண்ணா பரமார்த்த நிலையை அடையலாம்னு சொல்லப்படுதே, அதை எப்படி செய்கிறது? பதில்: நீங்க எப்பவும் ஆத்மாவிலே தான் இருக்கேள். அதை அடையிறதுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
கேள்வி: உலகத்துல வேலைகளை எப்படி செய்யணும்? பதில்: அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்கிறான், கர்மத்தையே ஒரு சாதனமா நான் அனுஷ்டிக்கலாமான்னு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், கர்த்திருவம் இல்லாம செஞ்சா சாதனம் ஆகும்னு. கர்மங்களை பொய்ன்னு சொல்ற வேதங்களே கர்மத்தை செய்யவும் சொல்றது. கர்த்திருவோட செய்யற கர்மத்தை வேதங்கள் ஒத்துக்கிறது இல்லை. வேலையை விட முடியாது, கர்மத்தை விடக்கூடாது. கர்த்திருவத்தை விடணும். வேலையெல்லாம் தானே நடக்கும். இல்லைனா வேலை நம்மளை விட்டு அதுவா விலகிடும். வேலையை செய்யவோ துறக்கவோ முயற்சிக்க கூடாது. விதிச்சது நடக்கும். வேலையை விதிச்சிருந்தா அதை விட்டுவிட ஓட முடியாது. வேலை விதிக்கலைனா எவ்வளவு தேடினாலும் அது அகப்படாது. நீ விரும்பினாலும் விரும்பலைனாலும் உன்னால நடக்க வேண்டியது நடந்தே தீரும். அதெல்லாம் பரமேஸ்வர சித்தம். ஜனகர் சுகர் இன்னும் எத்தனையோ பெரியவா பற்றில்லாமல் எவ்வளவோ கர்மங்களை செஞ்சிருக்கா. சிலர் கர்மத்தை புகழுக்காக செய்யறா, சிலர் சுயநலமில்லாம பொதுநலமா செய்யறோம்னு சொல்றா. ஆனா எல்லோரும் பாராட்டணுங்கிற ஆசை ஒளிஞ்சு இருக்கு. அது சுயநலம்தான். கேள்வி: எது ஒண்ணு தெரிஞ்சா சந்தேகம் எல்லாம் தெளிஞ்சதாகும்? பதில்: சந்தேகியை தெரிஞ்சு கொண்டா போதும். சந்தேகியை கெட்டியா பிடிச்சு கொண்டா ஒரு சந்தேகமும் வராது. சந்தேகின்னா இந்த தேகத்தில் இருக்கிற சிரேஷ்ட வஸ்து. இப்படியெல்லாம் சொல்லலாம். சந்தேகப்படுறவன் இல்லைன்னா ஒரு சந்தேகமும் வராது. உண்மையிலேயே எல்லோரும் ஞானிதான், முக்தர் தான். இது யாருக்கும் தெரியல. சந்தேகத்தை தீர்க்கிறதுன்னா சந்தேகப்படறவனை தீர்த்து கட்டுறது தான், அதாவது அகந்தையை ஒழிக்கிறது தான். கேள்வி: அகந்தையை எப்படி ஒழிக்கிறது? பதில்: நான் யாருங்கிற விசாரம்தான் அகந்தையை வேற இருக்கிற கோடாரி. கேள்வி: அகம் பிரம்மாஸ்மின்னு ஜபம் பண்ணலாமா? பதில்: ஏன் அப்படி நினைக்கணும்? விசாரம் பண்ண நினைப்பெல்லாம் போய் உள்ளது மிஞ்சும். கேள்வி: ஹடயோகம் அவசியமா? பதில்: அது ஒரு சகாயம், அவசியம் கிடையாது. சாதகனை பொறுத்தது. விசாரணையிலே பிராணன் அடங்கிடும். பிராணனை அடக்கியோ மனசை அடக்கியோ உண்மைக்கு போயிடலாம். ஹடயோகம் பிராணனை அடக்கும், விசாரம் மனசை நாசம் பண்ணிடும். கேள்வி: ஞானத்துக்கு அப்புறம் ஞானிக்கு தனித்தன்மை இருக்குமா? பதில்: எப்படி வச்சுக்கொள்ள முடியும்? கேள்வி: நேத்தி நேத்தின்னு நான் தியானம் பண்றேன், அது சரியா? பதில்: இல்லை, அது முதல்ல தியானமே இல்லை. நான்கிறதோட மூலத்தை கண்டுபிடிங்கோ, தவறாம அங்கே போகணும். போலியா இருக்கிற நான்கிறது போய் எப்போதும் இருக்கிற தான் மாத்திரம் மிஞ்சும். தான்கிறது இல்லாம போலியா நான் இருக்காது.
கேள்வி: எனக்கு சில சமயங்கள்ல ஆத்மானுபவம் ஏற்படுது. அதை எப்படி திரும்ப பெறுவது, எப்படி தக்க வைக்கிறது, எப்படி நீட்டித்து இருக்கிறது? இதுக்கு அபியாசம் என்ன? அந்த அபியாசத்துக்கு தனியிடம் தேவையா? பதில்: நீங்க திரும்ப பெறுவது எப்படின்னு கேட்கிறீள். ஆனா ஆத்மா எப்போதும் நித்திய சித்தமா இருக்கு. அஞ்ஞான நீக்கமே ஆத்மாவை அடையறதா சொல்லப்படுறது. நீங்க தக்க வைக்கிறது எப்படின்னு கேட்கிறீள். ஆனா ஒரு முறை அடைஞ்சா அது அங்கேயே இப்போவே இங்கேயே இருக்குன்னு தெரிஞ்சிடும். அது தொலைறதே இல்லை. நீங்க நீட்டித்து ஆத்மானுபவத்துல இருக்கிறது எப்படின்னு கேட்கிறீள். ஆனா அதை நீட்டிக்க சுருக்கிக்க முடியாது. அது இருக்கிற வஸ்து. நீங்க தனியிடம் தேவையான்னு கேட்கிறீள். ஆத்மாவில் இருக்கிறதுக்கு பெயர் தான் ஏகாந்தம். ஆத்மாவிற்கு அந்நியமா இடமில்லை. நீங்க இதுக்கு என்ன அபியாசம்னு கேட்கிறீள். ஆத்ம விசாரணையே அபியாசம். கேள்வி: மனதை அடக்குவது எப்படி? பதில்: இரண்டு வழி இருக்கு. ஒண்ணு மனசுன்னா என்னன்னு பாக்குறது. அப்படி பார்த்தா அடக்கிறதுக்கு மனசுன்னு ஒண்ணும் இருக்காது. இல்லை, மனசை ஏதோ ஒண்ணுல நிலை நிறுத்தணும். அப்போ மனசு அமைதியா இருக்கும். கேள்வி: நாங்கெல்லாம் உலகத்துல உளறவங்க. ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியல. இறைவன் கிட்ட எவ்வளவு முறையிட்டாலும் ஒன்னும் திருப்தியா இல்லை. என்ன செய்யறது? பதில்: இறைவன் கிட்ட முறையிடாதேல், சரணடைங்கோ. கேள்வி: சரணடைஞ்சாலும் ஒண்ணும் மாற மாட்டேங்குது. பதில்: சரணடைஞ்சாலும் ஒண்ணும் மாற மாட்டேங்குது அப்படின்னெல்லாம் குறை சொல்லக்கூடாது. சரணடைஞ்சுட்டா அவர் எப்படி நடத்துறாரோ நடத்தட்டும்னு அவர் இஷ்டத்துக்கு விட்டுடணும். நம்மளோட இஷ்ட பிரகாரம் நடக்க வேண்டும். நடக்க உங்க இஷ்ட பிரகாரமே நடத்துங்கோங்கன்னு விட்டுடணும். அதுக்கு வருத்தப்படக்கூடாது. துன்பமா இருக்கிற மாதிரி இருக்கும், முடிவுல வேறு விதமா இருக்கும். நமக்கு அதெல்லாம் பிடிபடாது. கேள்வி: நாங்க உங்களை மாதிரி இல்லை. எங்களுக்கு எல்லாம் குடும்பம் சொந்தம் பந்தம்னு நிறைய இருக்கு. அவங்கெல்லாம் எக்கேடும் கெட்டு போகட்டும், உன் இஷ்டம்னு இருக்க முடியல பகவானே. பதில்: அப்போ நீங்க சொன்ன மாதிரி சரணடையலேன்னு தான் அர்த்தம். எல்லாத்தையும் இறைவன் பாரம்னு ஒப்படைச்சிடுங்கோ. கேள்வி: உடம்புல ஒரு பூச்சி ஏறுறது தெரியாம ஏதாவது ஒரு யோசனையிலே மூழ்கி இருக்கலாம். ஆனா யோசனையே இல்லாம இருக்கலாம்னு சொல்றீங்களே, மனசை கடந்து இருக்க முடியுமா? பதில்: முடியும். இருக்கிறது ஆத்மா ஒண்ணுதான். அதுதான் மூணு நிலைமையிலேயும் இருக்கு, மாறாம இருக்கு. தூக்கத்துல நான்கிற எண்ணம் இல்லை. அது வந்தவுடனே விழிச்சுக்கிறோம். உடல் உலகம் வந்துடுறது. தூங்கும்போது இந்த ராமமூர்த்தி எங்கே போனார்? நீங்க தூங்கும்போது இருந்தேளா இல்லையா? தூங்கும்போது ராமமூர்த்தி இருந்திருக்கணும். ஆனா இப்போ இருக்கிற ராமமூர்த்தியா இல்லை. இப்போ இருக்கிறதுக்கு பெயர் நான்கிற முதல் எண்ணம். தூங்கும்போது இருக்கிறதுக்கு பெயர் தான் உண்மையான நான். இந்த நான் மூணு நிலைமையிலேயும் மாறாம இருக்கு. அது அறிவாவும் இருக்கு. நான்கிறது என்னன்னு தெரிஞ்சு கொண்டா அது நினைப்புக்கு அப்பால்னு தெரிஞ்சும். கேள்வி: சிந்திக்காம இருக்க முடியுமா? பதில்: மற்ற உடல் இயக்கங்கள் மாதிரி அதுவும் ஒரு இயக்கம்தான். அது இயங்கினாலும் இயங்கலைனாலும் நான்கிற அறிவை பாதிக்காது. கேள்வி: பிறர் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுமா? பதில்: மற்றவாளை பத்தி நமக்கு என்ன, நம்மளோட கதையை பார்ப்போம். நாம தான் எல்லோரும், நமக்கு அந்நியமா யாரும் இல்லை.
தொடரும். ஓம்.